இப்போ குரு பலம் திருமணம் அப்படின்னு ஒன்று முக்கியமாக கவனிக்கப்படுது திருமணத்துக்கு. அதாவது அவருக்கு வந்து அந்த குரு ராசியில 4வது சுத்தும் கூட வந்திருப்பார், 48 வயது, அப்பவும் திருமணம் ஆகாம இருக்கும். அப்போ குரு பலம் அப்படிங்கிறது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்திருக்குது. அப்போ 24 வருஷத்துல ஒரு தடவை வந்திருக்கும் இல்லையா, திருமணத்தை செஞ்சு வைக்கணும் இல்லையா அந்த குரு பலம். அப்போ இந்த இடத்துல தான் குரு பலனுக்கு என்ன வேலை என்ன பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஆய்வுக்கு வர்றோம். அப்போ அடுத்து மிதுன லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா என்னுடைய லக்னமே தஞ்சமை மிதுன லக்னம். எனக்கு லக்ன ரீதியாக சுப கிரகம் யோக கிரகம் அப்படின்னா சுக்கிரன் மட்டுமே. இவரு கலத்தர காரகன். இந்த பாரம்பரியத்தை பற்றி எல்லாம் சொன்னாங்க இல்லையா, இந்த பாரம்பரியத்தில் இந்த ராத்திரிக்கு ஒருத்தர், பகலுக்கு ஒருத்தர், ஆம்பளைக்கு ஒருத்தர், பொம்பளைக்கு ஒருத்தருங்கிறதெல்லாம் இல்லை. ஆயில் காரகனா ஆயில் காரகன் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும், புத்திரகாரகன்னா புத்திரகாரகன் தான் குரு ஆணுக்கும் பெண்ணுக்கும். இதே இன்னும் சமயோசித புத்தி வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன், அது ரெண்டு பேர்த்துக்கு அதே புதன் தான். இதுல எந்த மாற்றத்துக்கும் இடமே இல்லை. என்னமோ அப்பத்துக்கு அப்போ இதுல பலன் சரியா வரலினா அதுல போய் பிடிக்கிறாங்க, இது சரியாகுது. ஓஹோ, அப்ப ஆம்பளைக்கு இந்த விதி பொம்பளைக்கு இந்த விதி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. யதார்த்தம்ங்கிறது அப்படி அல்ல. அப்படி யதார்த்தமா இருந்தா அப்படி இருந்தா அடிப்படையில் அந்த மாதிரி நமது முன்னோர்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்காட்டா காப்பிரைட் சட்ட பிரகாரம் இந்த கருத்தை நகல் எடுத்தாவோ அல்லது தழுவி எழுதினாவோ வழக்கு தொடரப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்த காலத்தில் நம்ம முனிவர்கள்லாம் எழுதல. நாம வந்தோம் பிறந்தோம் இந்த உலகத்துக்கு நல்லது செய்யலாம் அப்படின்னு செஞ்சுட்டு போனதுதான். அவங்க இல்லாததை எழுதி வைக்கணும்னா இல்லை யாராச்சுக்கிட்ட இருந்து எடுத்து கொண்டு வந்து வைக்கணுங்கிறதெல்லாம் நிர்பந்தம் அவர்களுக்கு இல்லை. எனக்கும் அப்படித்தான். நான் வந்து இந்த 108 கட்டத்தை ராசி நவாம்சத்தில் கொண்டு வந்துக்கிறேன்னா என்னுடைய முழு உழைப்பு இது 20 வருடத்துக்கு நான் செய்த உழைப்பு. என்னுடைய தாய் தம்பி பசிச்சா சாப்பிட்டுக்கோ, தவிச்சா குடிச்சுக்கோ, தூக்கம் வந்தால் தூங்கிக்கோன்னு கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. நான் எப்போ தூங்குறேங்கிறதெல்லாம் இல்லை, எப்போ சாப்பிட்றங்கிறதும் இல்லை. அப்படியே பசியாச்சுன்னா அது நல்ல ஒரு முக்கியமான ஒரு சிந்தனையில் இருக்கும்போது அது வரும். அப்போ அந்த அந்த வேதனையை தவிக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு வாயில் எடுத்து போட்டு தண்ணி குடிச்சிட்டு, ஏன்னா அந்த சந்தியிலேருந்து வெளியே வந்துருக்க மாட்டேன். ஏன்னா அது மறுபடியும் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு சிரமமாக போயிடும் ஒரு வகையில், இல்லை அது தெரியாமையும் கூட போயிடும், மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து வரணும். அந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் அதில் இருக்குது. அப்படி கண்டுபிடிச்சது தான் ஒவ்வொன்றுமே. நான் உபயோகிக்கிற சமாச்சாரம் ஒரு பாதி திட்டத்துக்கு மேலே என்னுடைய உருவாக்கம் தான். இன்னும் சொல்ல போனா இந்த 108 கட்டமுள்ள சக்கரத்துக்கு இன்னைக்கு பலனை தீர்மானிச்சு தெரிவிக்கிறதுக்கு உலகத்துல ஒரு ஜோதிட வித்வான்கள் இல்ல, இருந்தா தெரிவிங்க. அப்போ இதுல அண்ணா சமாச்சாரம் என்ன அளவுல இருக்குது அப்படிங்கிறதுக்கு இத்தனை ஜாதகங்களும் ஆதாரமே. ஒவ்வொரு ஜாதகத்திலுமே இந்த செவ்வாய் எந்த அளவில் இருக்குது, அப்படியே தோஷம் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்குதா, இந்த சனி மேசத்துல இருந்தா நீச்சம்ன்றாங்களே, உண்மையிலுமே அது மேசத்துல 20 பாகைக்குள்ளதான் இருக்குதா? இது பாத்தியா, இதுதான் ஒரு கிரகம். இந்த பாகையிலிருந்து இந்த பாகை வரைக்கும் உச்சம், இந்த பாகையிலிருந்து இந்த பாகை வரைக்கும் ஆட்சி, இந்த பாகையிலிருந்து இந்த பாகை வரைக்கும் மூல திரிகோணம், இந்த பாகையிலிருந்து இந்த பாகை வரைக்கும் நீச்சம் அப்படிங்கிறத ஜோதிட யவனகாவியம் என்கிற பழைய நூல்ல இருக்கிற விவரத்தை தான் இதுல வரைஞ்சு வச்சிருக்கிற. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இப்படி வரைகிறதுக்கு உலகத்துல ஒன்றும் கிடையாது. ஆனா இதுல இன்னும் சமாச்சாரம் இருக்குது. இந்த பாவக கணிதம்னு ஒண்ணு இருக்குதுங்க, அதுதான் நம்ம முன்னோர்களும் வலியுறுத்தி சென்றுள்ளார்கள். காணும் லக்கணத்தோன் பாவியாகில் கலந்தவர் புசிப்பெல்லாம் தீமையே செய்யும், கொண்ட லக்கணத்தோன் திசையனில் தாரே வண்டமரும் குழலியே லக்கண பாவகம் வரும் வழியாய் பலனுடைய. இந்த பாட்டு பெருசுங்க, நேரமாயி போன்னு சொல்லி போட்டு தேவையானதை மட்டும் தெரிவிச்சேன். அடுத்து கண்டங்கள் நான்கட்டை கருதியே சனிசை நின்றாள், அதான் 100%. இப்ப பாத்தீங்களா அங்க இருக்கிற பாத்தீங்களா 2 பாவகம்னு இருக்குது. அந்த 2 பாவகத்துல இந்த பக்கம் 4 பாதம் இருக்கும், அந்த பக்கம் 4 பாதம் இருக்கும். அந்த 2 அப்படிங்கிறது மையப்பாதமாக இருக்கும். அந்த மையப்பாதம் 10 வருடம் வரைக்கும் செயல்படும். அடுத்த பாதம் 30 வருடம் வரைக்கும் செயல்படும். அதுக்கு அடுத்த பாதம் 50 வருஷத்து வரைக்கும் செயல்படும். அதுக்கு அடுத்த பாதம் 70 வருஷத்து வரைக்கும் செயல்படும். அப்போ 60லிருந்து 70க்குள்ள இந்த செவ்வாயினுடைய தாக்கம் இருக்கும். அப்போ இந்த 2ல செவ்வாய் இருக்கிறவங்க இந்த ஜாதகத்துக்காரங்க தாத்தாவாகவோ பாட்டியாகவோ ஆயிருவாங்க. அப்ப செவ்வாய்க்கு அங்கே செயல்பாடே கிடையாது. அப்ப அந்த தோசை செயல்படாது. ஆனா இப்படி 20% ஒரு 35% இருக்கிற செவ்வாய் தோஷத்துக்கு சரியாக 100% உள்ள ஒரு செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஆணையோ பெண்ணையோ இணைச்சால் அது சரி வராது, சேராது.
தேராது. அப்போ இந்த கல்யாணம் பிரச்சனைக்குரியதாக அமைஞ்சு போயிரு. இது விவாகரத்திலையும் போக தற்கொலை வரைக்கும் போயிடும். அந்த அளவுக்கு இந்த சமாச்சாரம் இதுல தெளிவாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சக்கரத்தில் பெற்றோர்களே, மணமக்களே, கவனமாக செயல்படுங்கள். என்னை தொடர்பு கொண்டு உண்மையிலேயே தோஷம் இருக்கிறதா, அப்படியே இருந்தாலும் எவ்வளவு சதவீதத்தில் இருக்குது, இது இப்படித்தான் இணைக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்க இணைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். உங்களை பெற்றவர்களும் அமைதியாக ஆனந்தமாக பேர குழந்தைகளோடு விளையாடிட்டு தங்களுடைய இறுதி வாழ்க்கையை நிறைவடைச்சு சிவனேன்னு சிவகதியை அடைந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு இதுல சமாச்சாரம் இருக்குதுங்க. சரிங்க, இப்போ இதை பார்த்தீங்களா, இந்த ஜாதகத்துல நான் ராகு கேது தோஷம் உண்டுன்னே எழுதிட்டேன், செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு எழுதிட்டேன். இதையெல்லாம் எதை வச்சு நான் ஆதாரமாக கொண்டு இப்படி கருத்தை தெரிவிக்கிறேன், என்கிட்ட பேசுறதுக்கு வாங்கோ, இல்லை உங்க கருத்தை எனக்கு எதிர்த்தாப்புல தெரிவிங்கன்னு கூப்பிடுறேன்னா எல்லாத்துக்கும் இந்த சக்கரம் தானுங்க. இந்த சக்கரத்தில் அநேக சமாச்சாரங்கள் இருக்கிறது. இத்தனாவது பாவகத்திலிருந்து இத்தனாவது பாவகத்தில் இந்த கிரகம் இருக்குதா, இந்த கிரகம் இந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்குதா, எந்த சதவீதத்தில் சேர்ந்து இருக்குது, அத்தனையும் இந்த சக்கரம் தெரிவிக்கும். அப்போ இதுல இன்னும் ஒண்ணு இன்னைக்கு நகைச்சுவைக்காக தெரிவிக்கிறேனுங்க. நடைமுறை வருடம்னு ஒண்ணு இருக்குது, திசை வருடம் ஒண்ணு இருக்குது. நடைமுறை வருடங்கிறது 365 நாள், திசை வருடம் அப்படிங்கிறது 360 நாள். இதையே இன்னைக்கு பெரும்பாலும் தெரியாம அந்த நடைமுறை வருடத்தை அப்படியே திசை வருடத்துல போட்டு கழிச்சு உங்களுக்கு இந்த திசை நடக்குது, இந்த திசையில இந்த புத்தி நடக்குது, இந்த புத்தியில இந்த அந்தரம் நடக்குதுன்னு தெரிவிச்சா அதை பலனை தீர்மானிச்சா சரியா இருக்குமா? இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த 360 நாள் ரீதியாக பார்க்கும் பொழுது இதுதான் யதார்த்தமானது. திசைக்கு பார்க்க வேண்டியது. அந்த திசையா முடிஞ்சு வேற திசை தொடங்கி இருக்கும். இன்னும் அந்த திசை தான் நடக்குது. அதுலேயுமே ஒன்று கொடுத்துக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். சூரியனும் செவ்வாயும் தன்னுடைய தசாபுத்தி அந்த போன்றவைகளில் முதற் பங்கிலும், சுக்கிரனும் குருவும் நடு பங்கிலும், சனியும் சந்திரனும் கடை பங்கிலும், புதன் ராகு கேது இவர்கள் தங்களுடைய திசை புத்தி அந்தரத்துக்கு மேலேயும் நன்மையையோ தீமையையோ செய்வார்கள் அப்படின்னு முத்தாய்ப்பாக நம்ம முன்னோர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இதனுடைய சமாச்சாரத்தை எல்லாம் நாம இதில் இணைச்சு பலனை தீர்மானிச்சாதான் பொதுமக்களுக்கு சரியான கருத்தை தெரிவிக்க இயலும். இதுலேயுமே ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. இந்த குரு பல அப்படிங்கிறதுலையுமே ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி ஏமாறாங்கன்னு கேளுங்க. இன்னைக்கு குரு திருவாதிரை 3ஆம் பாதத்தில் இருக்கிறார்களா கோச்சாரத்தில்? அப்போ மிதுன ராசியின் மைய பாகத்தில் 5வது பாகத்தில் குரு இருக்கிறார். இவரு தன்னுடைய 7ஆம் பார்வையாக பூராடம் 1ஆம் பாதத்தை பார்ப்பார். அப்ப பூராடம் 1ஆம் பாதத்தில் தான் 7ஆம் பார்வையாக குரு பல 100%. இதே உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 20%க்குள்ளதான் குரு பலம். அதுலேயுமே இப்ப குரு இருக்கிறது தன்னுடைய எதிரியான புதனுடைய வீட்டில் சமகிரகம் சமயத்துல தோஷம் கொடுக்கக்கூடிய ராகுனுடைய நட்சத்திரத்துல. அப்போ அங்கே அநேகமா குரு பெரும்பாலும் வலுவு இழந்துடுறாரு. அந்த வலுவிழந்த குரு இங்க 20%க்குள்ள உத்திராட 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்க்கறாருன்னா அது எந்த அளவுக்கு குரு பலம் இருக்கும்? இந்த இடத்துல நல்லா சிந்திக்கணும். அப்ப இதுல ஏமாந்துடுறாங்க. அடுத்து இந்த செவ்வாய் 4ல தான் இருக்குதுங்க. சரி, அது வந்து 7ல இருக்குதுங்க மாப்பிள்ளைக்கு. சரி பரவாயில்ல, 4 7 இணைச்சிடலாம் அப்படின்னு இணைச்சோம்னா அந்த 7ல இருக்கிற செவ்வாய் 6க்குள்ள பாவக ரீதியா வந்துடுவார். இங்க பெண்ணுக்கு 4ல 100% செவ்வாய் இருக்கும். அப்போ அந்த 7ல செவ்வாய் இல்லாத மாப்பிள்ளையினால இந்த பெண்ணை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டிருக்க இயலாது. இதுல இந்த ஆண்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி 100க்கு 90 பேர்த்துக்கிட்ட கெட்ட பழக்கம், அதாவது பீடி சிகரெட்டு, அப்புறம் இப்படி இப்படின்னு தட்டி அப்படி அடக்கிறது, அப்புறம் இப்படி இப்படின்னு திருவி இப்படி குடிக்கிறது, இந்த மாதிரி நிறையா கெட்ட பழக்கம் நிறையா ஆண்கள் கிட்ட இருக்குது. அப்போ எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஆண்களால் தான் ஒரு பெண்ணை முழு மகிழ்ச்சியோடு வைத்திருக்க இயலும். இது ஆதாரம். இன்னைக்கு எந்த மருத்துவர் வேணாலும் வரட்டும், நான் அதுக்கு பதில் தெரிவிக்கிறேன். அந்த மருத்துவர் என்னுடைய கருத்துக்கு ஆமாங்க அப்படித்தானுங்க அப்படிங்கிறது தவிர்த்து மறுமொழி இருக்காது அந்த மருத்துவர்கள் கிட்ட. அந்த அளவுக்கு இந்த சக்கரத்துல ஆதாரம் இருக்குதுங்க. அப்போ ஆண்களே, என்னமோ அந்த காலத்துல எங்க தாத்தா 3 கல்யாணம் பண்ணாரு, நாம ரெண்டும் கூட பண்ணாம இருக்கிறதா அப்படிங்கறதெல்லாம் நினைச்சிடாதீங்க. இருக்கிறத காப்பாற்றணும்னா நீங்க கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியே வரணும். இல்லைன்னா அவிய வேலி தாண்டிரு அந்த ஆட்டுக்கு அந்த ஆடு. அப்ப வந்து இருக்கிற ஆடை தக்க வைக்கணும்னா நீங்க கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியே வந்தாகணும். இது எந்த மருத்துவரை வேணாலும் கேட்டு பாருங்க. அப்போ நாம இருக்கிற மாதிரி இருந்தா தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கும். சரி, இப்போ ஜோதிட விவரத்துக்கு வந்துடலாம். இது பார்த்தீங்களா, இந்த ஜாதகத்துல ஏழில் சுக்கிரன் இல்லை அப்படின்னு எழுதியே வச்சுக்கிறேன். ஆனா இதுல ஏழுல சுக்கிரன் இருக்குதுன்னு 12 பொட்டியில காட்டுது. அப்ப ஏழு சுக்கிரன் இருந்தா பொண்டாட்டி நினைக்க மாட்டாளே, இல்ல புருஷன் நினைக்க மாட்டானே. இப்படித்தான் இன்னைக்கு கருத்து போயிட்டு இருக்குது. இந்த ஜாதகம் ஒதுக்கப்படுகிறது. அப்ப நானே இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் இல்லையா? ஏழுல சுக்கரனே இல்லைன்னு எழுதி வச்சிருக்கிறேன். இது அந்த சக்கரத்தினுடைய ஆதாரம் தான். ஆகையினாலே பெற்றோர்களே, மணமக்களே, ஈரோடு பெருந்துறை விஜயமங்கலம் கருணாகரன் என்கிற என்னை, என்னுடைய அலைபேசி வரிசை எண் 88 70 53 10 83. என்னை தொடர்பு கொண்டு சரியான தீர்வை தெரிந்து செயல்பட்டு துன்பத்தை துயரத்தை தவிர்க்க வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொள்கிறேன். அடுத்து கடவுளே, இனி 7-8 பாவகங்களுக்குரிய சனி 30% நீச்சம் அப்படின்னு எழுதிக்கிறார். இதே மேசராசியில் சனி இருந்தால் நீச்சம்னு ஒரே போட போட்டுடுறாங்க. ஆயுள்காரகன் நீச்சம். அப்புறம் 7-8 பாவகங்களுக்கு, அதாவது ஆயுள் பாவகக்காரனும் நீச்சம், கலத்தரக்காரகனும் பாவகனும் நீச்சம். அப்போ ஆயுள் காரகனான சனி நீச்சம், ஆயுள் பாவகாதிபதியான சனி நீச்சம், கலத்தர பாவகாதிபதியான சனி நீச்சம். இந்த மாப்பிள்ளை நம்பி பொண்ணை கொடுத்து என்ன பண்றது? இல்லையே, இந்த புள்ளையை கட்டிட்டு வந்து என்ன பண்றது? இப்படித்தான் போயிட்டு இருக்குது இன்னைக்கு யதார்த்தமான நிலைமை. ஆனா இதுல இந்த யதார்த்தத்தை பாருங்க, 30% தான் சனி நீச்சம். இதையெல்லாம் சரி கட்டி போடலாம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிக்கிறேனுங்க. புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ராத்திரி 8 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் அந்தந்த கிழமை நாதர்களுடைய ஓரை தான் நடக்கும். அதுல உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்களே தயாரித்த, ஏன்னா கடையில் விற்கிற எள்ளு மாவுல அஸ்கா சர்க்கரையும் கூட போட்டுறதாக தகவல். ஆகையினால இந்த எள்ளு சூட்டை அடக்கிறதுக்கு தான் கருப்பட்டியில எள்ளு மாவு செஞ்சா பழக்கினாங்க நம்ம முன்னோர்கள். ஆகையினாங்களே நீங்களே எள்ளு மாவு தயாரித்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒவ்வொரு உருண்டை தேவையான அளவு சாப்பிட கொடுத்தீங்கன்னா இந்த சனி அந்த 30% நீச்சத்தில் இருந்தும் வெளியே வந்துடுவார்.
இதுல இன்னும் ஒண்ணு எளிமையா சொல்லி பாருங்க. அதாவது ரெண்டு அம்மா மாருங்க பேசிட்டாங்க. நான் வரும்போது அப்படியே கேட்டு தான் வந்தேன். அதாவது 30 வருஷமா என்ற முண்டானியே புடிச்சிட்டு இருந்தா என்ற பொண்ண கல்யாணமாகி 30 நாள்ல பொண்ணான்னு கூப்பிட்டா திரும்பி திரும்பி பார்த்துட்டு ஏமான்னு மெதுவா கேட்குறான் அப்படின்னு ஒரு அம்மா இன்னொரு அம்மா கிட்ட சொல்றாங்க. அந்த அம்மா வந்த மகராசி என்ன தூவம் போட்டாலோ இப்படி ஆகி போனானே உங்க வைய, நீங்க எதுக்குமே இந்த பில்லி சூனியம் செய்வன இந்த மாதிரி எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா, தாந்திரீகம் மாந்திரீகம் இந்த மாதிரி எல்லாம் அவங்கள போய் சந்திச்சு நீங்க இந்த விவரத்தை தெரிவிச்சிருங்க முன்கூட்டியே அப்படின்னு அந்த அம்மா சொல்ல. இதுக்கு சொல்றதுங்க, எதுக்காக இது சொல்ல வந்தேன்னா அந்த புகையில அவ்வளவு ஒரு சமாச்சாரம் இருக்குது. இப்போ இந்த சனியை வலிமைப்படுத்தணும் அப்படின்னா கருங்காலி புகைய சம்பந்தப்பட்ட ஜாதகர் சுவாசம் பண்ணார்னா உடல்ல சனி வலுத்துக்குவார். அப்போ இந்த ஆயில் பங்கம், இந்த சனி நீச்சம் இதெல்லாம் அகட்டாட போயிடும். அப்போ இப்படி எளிமையான பரிகாரத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தெரிவிக்கணும். நீங்க இந்த சனிக்கு திருநள்ளாறு போயிட்டு வாங்க, குச்சனூர் போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கர்ணநாதன் வலிமையாகணும்னா இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த மாந்தி தோசை இல்லாம போகணும்னா இந்த மாதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு இந்த இந்து மதத்துக்குள்ளேயே பரிகாரம் சொல்லிட்டு பொதுமக்களை குழப்பாதீங்க. இந்த ஜோதிடம் என்பது அறிவியல் ரீதியானது, அனைவருக்கும் பொதுவானது. அதாவது மற்ற மதத்துக்காரர்களாக இருந்தாலும் சரி, கடவுளையே கண்டுக்காதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த ஜோதிடம் பொருந்தும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் கணையர் மஞ்சத்தூள் போட்டிருந்தார். ஒரு காலகட்டத்தில் பகுத்தறிவு தந்தை ஈவேரா பெரியார் மஞ்சள் துந்தி போட்டிருந்தார். இவங்களுக்கெல்லாம் அந்த குருவனுடைய திசையோ புத்தியோ நடந்திருக்கும். அந்த குரு ஜாதகத்தில் வலிமை இல்லாமல் இருந்திருப்பாரு. அவரை வலிமைப்படுத்துவதற்காக அவர்கள் செஞ்ச தந்திரம், இன்னைக்கு சொல்றாங்களே தாந்திரீக பரிகாரம்ட்டு, அதை அன்னைக்கே அவங்க செஞ்சுட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பெரியார் பண்ண இன்னொரு பிரமாதமான செயலை தெரிவிக்கணுங்க. ஏன்னா அவர் வாழ்க்கையில ஒன்று ரெண்டு தவறுகள் நடந்திருக்கலாம். அதனாலதான் அதாவது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதீங்க, உங்களுக்கு நன்மையுள்ள கருத்தை ஏத்துக்குங்க அப்படின்னு முன்னோர்கள் அதையும் நம்மளுக்கு வலியுறுத்தி வைக்கிறாங்க. அப்போ இந்த பெரியார் என்ன பண்ணார் தெரியுங்களா? இன்னைக்கு வந்து குழாய் குழந்தைன்னு நகரத்துக்கு நகரம் நடந்துட்டு இருக்குது. அதாவது டியூப் பேபி. இதை 75 வருஷத்துக்கு முதல்லயே அவர் வந்து செயற்கை கருத்தரிப்பு அப்படிங்கிற இதுல குழாய் குழந்தை அப்படின்னு உருவாக்குனாருங்க. அதுதானுங்க இன்னைக்கு டியூப் பேபின்னு உலக அளவில் பறந்து கிடக்குது. அதை தான் இன்னைக்கு 100க்கு ஒரு 60 பேர் அதைய பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து உண்மையிலுமே அந்த புருஷனுடைய உயிரணு தான் அதுல சேர்த்தப்படுதா, இல்ல அந்த பொண்டாட்டியினுடைய சினமுட்டதா அந்த உயிரணுவோடு இணைக்கப்படுதா? இதெல்லாம் சந்தேகத்துக்கு இடமானது. அந்த மாதிரி நிலைமை இன்னைக்கு யதார்த்தத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவை குழந்தை. அப்ப ஏதோ ஒரு வழியில குழந்தை கிடைச்சா நம்மளுக்கு ஆறுதல். அப்போ இதையெல்லாம் நீங்க போய் இது நம்மளுடைய பையனது தானா, நம்மளுடைய மருமகள் தானா அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்துல நினைக்க போறது இல்லை. அப்போ குழந்தை வந்தாச்சா அதுலயே ஒரு ஆறுதலோட கிளம்பிடுவாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனால் இதற்கு காரணம் நான் காலையில் தெரிவித்து பார்த்தீங்களா, குரு வந்து 35 வருஷத்துக்கு முதல்ல இருந்த வலிமையில இன்னைக்கு இல்லை. ஏன்னா குருவினுடைய ஒரு பாகம் இந்த பூமியும் கூட பிளக்கும் வருங்காலத்தில். அந்த மாதிரி குருவினுடைய ஒரு பாகம் பிளந்து போச்சு. அது பிளந்தது 22 துண்டுகளா பிரிஞ்சும் போச்சு. அது விழுகுது விழுகுது என்று உலக விஞ்ஞானிகள் எல்லாம் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. 15 நாளா ஆடு கோழி மாடு எல்லாமே சாவுது திங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இனி எப்போ காக்க போறோமோ அப்படின்னு என்னென்னமோ நடக்குது. அந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருக்கிற வகையில அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு இது இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல். அப்புறம் ஒரு 10-15 நாள் கழிச்சு தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல். இதெல்லாம் விஞ்ஞானி தான் தெரிவிச்சாங்க. ஆனா விஞ்ஞானி தெரிவிக்கிறது நாம மறுக்க முடியாது. அப்ப அதே மாதிரி வந்ததுதான். ஆனா அது பூமியில் உழுகல, கடல்ல உழுந்துருச்சு. ஆகையினால கடல் வாழ் உயிரினங்களுக்கு தான் தொந்தரவு, பூமியில வாழ்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாத போயிடுச்சு. ஆனா இந்த உழுகுது உழுகுது நாம சாக போறோம் சாக போறோம்னு என்னென்னமோ பண்ணாங்களே, அதெல்லாம் வீணா போச்சு. அப்போ இந்த விஞ்ஞானியினுடைய கருத்து ஒரு அளவுல தான் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனா ஜோதிட முன்னோர்களுடைய கருத்து அநேகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு கருத்தும் இந்த சக்கரத்தில் எப்படி நான் தெரிவிச்சிருக்கிறேன், 20% இந்த செவ்வாய் ரெண்டில் இருக்கிறான்னு தெரிவிச்சிருக்கிறேன். யார் வேணாலும் பாருங்க, ஆதாரம் இருக்குதா பாருங்க. அப்போ இதே மாதிரி தான் நம்ம முன்னோர்கள் இன்ன வருஷத்துல, இன்ன மாசத்துல, இன்ன தேதியில, இன்ன நேரத்துல, இன்ன மணியில, இந்த நிமிஷத்துல, இந்த நொடியில இந்த கிரகணம் ஆரம்பிக்கும். அது இன்ன மணி நிமிடம் நொடியில உச்சமடையும், இன்ன மணி நிமிட நொடியில நிவர்த்தியாகும், மோட்சம் அடையும் அப்படின்னு பஞ்சாங்கத்துல இருக்கும். இதை வந்து எத்தனை வருஷத்துக்கு முதல்ல கணக்கு போட்டாங்களோ நம்ம முன்னோர்கள். ஆனா அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்குது, அது ரெண்டாவது பேசிக்கலாம். அப்போ இதையத்தான் இந்த உலக விஞ்ஞானிகளே அந்த கிரகணம் நடக்கிறதுக்கு முன்னால ஒரு வாரத்துக்கு முதல்ல இருந்து தெரிவிச்சிருவாங்க. அதையத்தான் இந்த வானொலி மற்றும் தொலைக்காட்சி செய்தியா சொல்லிட்டே இருக்கும். வர்ற செவ்வாய்க்கிழமைக்கு மத்தியானத்துக்கு மேலே 4 மணி புருஷ சூரிய கிரகணம் 6 மணி வரைக்கும் நடக்கும். இது இந்தியாவின் வடபகுதியில் மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி எல்லாம் தெரிவிப்பாங்க. இதையெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம பஞ்சாங்கத்திலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க. இது வந்து இந்தியாவில் வடபகுதியில் மட்டும், அதுவும் இந்த கிலோமீட்டர்ல இருந்து இந்த கிலோமீட்டருக்குள்ள தான் தெரியும். அதுலேயுமே அந்த சக்தி பூரணமாக இருக்காது. அதில் கங்கண சூரிய கிரகணம், அதில் இன்னும் நூல் சூரிய கிரகணம், இப்படியெல்லாம் அதில் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து பெரிய அளவில் பாதிக்காது. முழு சூரிய கிரகணம் தான் குறிப்பிடத்தக்க அளவில் பாதிப்பை கொடுக்கும். இந்த கங்கண சூரிய கிரகணம்னு சொல்கிறாங்களே, அந்த கங்கணம் அப்படிங்கிறத ஒரு மோதிரமாட்டா உருவம் பண்ணிக்கோங்க. அந்த மோதிரத்தில் அந்த வளையமாட்டா அல்லது சதுரமா அல்லது ஏதோ படமெல்லாம் வளைச்சிருக்கிறது தானே மேலே நிற்கிற மாதிரி போடுவீங்க. புறவுக்கு இருக்கிறதெல்லாம் சும்மா தானே இருக்குது வளையம். அந்த வளையம் இந்த இந்தியாவுக்குள்ளே வரும். அப்போ அந்த முக்கியமான பகுதி வேற நாட்டுக்குள்ளே போயிடும். அப்போ இதையே பாதிக்காதுன்னு நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சு தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் சாதாரண சிந்தனையாளர்கள் அல்ல, மாபெரும் சிந்தனையாளர்கள். அந்த வழியில தான் நானும் இப்போ செயல்பட்டுட்டு இருக்கிறேன். இதுவரைக்கும் உலகத்துல யாருமே தெரிவிக்காத சமாச்சாரத்தை இந்த சமயத்துல நான் தெரிவிக்கிறேன். அதுவும் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கலை நீக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு நடக்கக்கூடிய திருமணத்துல 100க்கு 50 வெற்றி பெறுவதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கு காரணம் ஆண்களிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பழக்கம் ஒண்ணு, அடுத்தபடியாக ஜாதகத்துல ரெண்டாம் பாவத்தில் தான் இருக்குது, அங்கேயும் ரெண்டாம் பாவத்தில் தான் இருக்குது, இங்க லக்னத்துல கேது இருக்குது, அங்கேயும் அப்படித்தான் இருக்குது அப்படின்னு அந்த 12 கடத்தை பார்த்து பார்த்து இணைச்சி வச்சு தான் ஏமாந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதுல ஏதோ 10ல் 2 3 இருக்கு உண்மையிலேயே. ஆனா இங்க 4 5 இல்லாம இருக்கு. அதெல்லாமே விவாகரத்து வரைக்கும் போயிருமுங்க, இல்ல வேலி தாண்டி இருமுங்க, இல்ல பல்ல கடிச்சிட்டு இருக்குமுங்க. நிம்மதியான வாழ்க்கை இருக்காதுங்க. இதுதானுங்க யதார்த்தமானது. அடுத்து இதை பார்த்தீங்களா, நான் அன்னூருக்கு இதே மாதிரி கூட்டத்துக்கு தான் போயிருந்தேன். என்னுடைய மேசைக்கு வந்த ஜாதகம் தானுங்க இதுக்கெல்லாம். பார்த்தீங்களா, இந்த ஜாதகத்தில் 20% தான் 4 செவ்வாய் கல்யாண வாழ்க்கையை பாதிக்காது. எழுதியே வச்சுக்கிறனுங்க. நீங்கள் வேணாலும் படம் எடுத்துகிட்டு போய் உங்கள் வேண்டிய ஜோதிடர்களுக்கிட்ட எல்லாம் கொடுத்து இது என்ன என்ன இந்த மாதிரி இந்த ஐயா தெரிவிக்கிறாரு, இதில் ஏதாவது உங்களுக்கு தொலை தெரியுதா, ஏதாவது புரியுதா, நீங்கள் இதிலிருந்து எங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கணும்னு கேளுங்க.
நீங்க யதார்த்தத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆவல். அதுதான் என்னுடைய பிறப்பினுடைய இலக்கு. நான் சொன்னேன், அதாவது ஒரு பொண்ணாகவோ ஒரு ஆணாகவோ பிறந்தா கல்யாணம் மூச்சு வம்ச விருத்தி பண்ணணும் அப்படின்னு ஒரு முழு முயற்சியோட முன்னோர்கள் வந்து தெரிவிச்சுட்டு இன்னைக்கும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. வம்ச விருத்தி. அப்போ இந்த வம்ச விருத்தி வந்து சாதாரணமா ஒரு அறிவுள்ள மரம் கூட பண்ணுது. அப்ப ஆறு அறிவுள்ள நான் அதை பண்ணித்தான் ஆகணுமா? அப்ப நாம் இப்படி வித்தியாசமா பண்ணுனா என்ன? இது பொதுமக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடியதா இது இருக்கிறதுனால இதை பண்றது சிறப்பு தானே. இதை பண்ணதுலயே என்னுடைய மனம் நிம்மதியோட ஆறுதலோட நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இதைய உலகத்துக்கு தெரிவிச்சுட்டா என்னுடைய பிறப்பின் இலக்கு நிறைவடைந்து விடும் அப்படிங்கிறதா என்னுடைய மனப்பூர்வமான ஆய்வில் நான் கண்ட ஒரு தீர்மானம். அதை உறுதியா அடைஞ்சிருவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால இது எல்லாத்துக்கும் தெரிவிச்சோணுங்கிறதுக்காகத்தான் எங்கே ஜோதிட கூட்டம் நடந்தாலும் சரி நான் அங்கங்கே போயிடுவேன். பாருங்க, எனக்கு தெரிவிக்கிறதுக்கு இந்த அலைபேசியில எல்லாம் அவ்வளவாக எனக்கு பார்க்க தெரியாது. அந்த முருகேச ஐயா தான் எனக்கு சொல்லுவார், ஆமாம் இது இங்கே தான் கூட்டம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அப்போ அவரு நானும் தான் போயிடுவேன், இல்லை அவர் வர்றாரு இல்லையோ நான் போயிடுவேன். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்குதுங்க. அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறனுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரம் அப்படின்னு ஒன்று பேசி.